விசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
கீழே கை வை.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார்.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும்.
ஸ்தோத்திரம்.
சாரி, இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று
இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று
மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். இந்த இந்த வசனத்தினுடைய நம்முடைய இயேசு சிலுவையில் மொழிந்ததான ஏழாவது வார்த்தையாக காணப்படுகிறது. இந்த வசனத்தின் மேல் பகுதியில நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் அதில் அழகாக சொல்லப்படுகிறது. அவர் எல்லா விதமான அந்த ஆறு இதற்கு முன்பதாக நாம் நாம் சிந்தித்ததான இந்த ஆறு வார்த்தைகளுக்கு ஆறு வார்த்தைகள் நடந்ததான அந்த நேரத்திலையும் அதற்கு அப்புறமாக நடந்ததான காரியங்கள் நாற்பத்தி நான்காவது வசனம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் அழகாக சொல்லுகிறது. ஏறக்குறைய ஆறாம் மணி நேரம் ஆயிருந்தது. ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்ததற்கு பிற்பாடுதான் இயேசு சொல்லுகிறார், பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். நாம் எதையெல்லாம் நாம் எவையெல்லாம் நாம் அவருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்துல நாம் சிந்திக்க போகிறோம். வாசிக்கலாம். எபிரேயர் எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் ஒன்பது பதினான்கு.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு
ஆ ஆ ஆ ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு
உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அந்த வசனம் நமக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்மை பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். முதலாவதாக பலியாக தம்மை அவர் ஒப்பு கொடுத்தார். அவர் பலியாக எப்படி ஒப்பு கொடுத்திருக்கிறார்? இந்த வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பழுதற்ற பலியாக. ஒரு ஆட்டுக்கிடாவை நாம் பலி செலுத்த போகும் பொழுது அதை ஆண்டவர் வந்து அந்த நீங்கள் அந்த நேரம் இல்லாத காரணத்தினால் நான் அதை வாசிக்க விரும்பல. பழைய ஏற்பாட்டின் காலத்துல நீங்கள் லேவியராகமம் எண்ணாகமம் எல்லாம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஒரு பலி நாம் செலுத்த போகும் பொழுது அந்த ஆடானாலும் சரி, அது எந்த விதமான ஒரு வஸ்துவானாலும் சரி, அது எப்பொழுதுமே பழுதற்றதாக குறையில்லாததாக காணப்பட வேண்டும். அப்படியே நம்முடைய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் மூன்றரை முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்து அதற்கு பிற்பாடு அவர் இந்த இந்த சிலுவையில் ஏழு மொழிகளையும் அவர் சொல்லும் பொழுதும் அவர் எப்படி இருக்கிறார் என்றால், கடைசி அந்த அவருடைய ஜீவன் போகும் வரையிலையும் அவருடைய அந்த ஆட்டுக்குட்டியானவர் அந்த பலி பலியாக செலுத்தப்படுகிறது அந்த ஆட்டுக்குட்டியான அந்த இயேசு கிறிஸ்து பழுதற்ற ஒரு பலியாக காணப்படுகிறார். அல்லேலூயா.
அப்ப நாமும் ஆண்டவருக்கு முன்பாக அந்த ஒரு பழுதற்ற பலியாக நம்மை நாம் ஒப்பு கொடுப்பதற்கு எதற்காக இந்த வசனம் நீங்க கீழே வாசித்து பார்த்தீங்கன்னா எபிரேயர் ஒன்பது பதினான்குல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நாம் அவருக்கு ஊழியம் செய்வதற்காக ஒரு பழுதற்ற பலியாக அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நாம் அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் நமக்காக இந்த உலகத்துல என்ன செஞ்சாரு? ஒரு பழுதற்ற பலியாக நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்து அந்த சிலுவையிலே கடைசி சொட்டு ரத்தம் வரையில நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறார். வாசிக்கலாம் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும்
தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனை காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பில் நடந்து கொள்ள வேண்டும்.
பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இரண்டாவதாக சுகந்த வாசனை என காணிக்கையாக அவர் நமக்கு அவர் நமக்காக சிலுவையிலே தொங்கினார். அவர் எதற்காக என்று சொன்னால், அந்த சுகந்த வாசனை என்று சொன்னால், ஒரு சுகந்த வாசனை செலுத்தும் பொழுது அதற்கு ஒரு வாசனை கடந்து வரும். அந்த வாசனை அவர் முகருகிறவராய் காணப்படுகிறார். இந்த இயேசுவானவர் அப்படியே அப்படிப்பட்டதான ஒரு பலியாக, ஒரு பலியான ஒரு ஆட்டுக்குட்டியாக காணப்படுகிறார். அதில் எதற்கு என்று சொன்னால், அந்த வசனம் வாசகத்துல தெரிகிறது, நம்ம அன்பு கூர்ந்தது போல நாமும் அவரில் அன்பு கூறுகிறவர்களாய், மற்றவர்களிடத்தில் நாம் அன்பு கூறுகிறவர்களாய் நாமும் காணப்பட வேண்டும். இயேசுவானவர் அந்த உலகத்திலே நடக்கும் பொழுது அவர் அப்படிதான் நடந்தார். அது போலவே நாமும் நம்மில் அன்பு கூறுகிறது போல மற்றவர்களிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து அந்த சுகந்த வாசனையை நாம் மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மிகவும் அவசியமா இருக்கிறது. வாசிக்கலாம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பத்து. அவர் குற்ற நிவாரண பலியாக நம்ம அவர் நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். குற்ற நிவாரண பலி என்று சொன்னால் அவர் அவரிடத்தில் எந்த விதமான பாவமும் இல்லை. அதை முதலாக நாம் முன்னாடி நாம் கேட்டது போலவே அவரிடத்தில் எந்த விதமான அவர் பாவத்தை விரும்பாத சுத்த கண்ணர். ஆனால் அவரிட அவர் என்ன என்ன செய்யல, பாவியானவர்களை நேசிக்கிற தேவன், அவர் பாவத்தை விரும்பாதவர். அப்பொழுது அந்த இயேசுவானவர் ஒரு குற்ற நிவாரண பலியாக அவர் செய்யாததான தப்பிற்கு என்ன செஞ்சாங்க, அவங்களை தண்டிச்சாங்க. அந்த இயேசு அந்த இடத்துல வந்து தண்டிக்கப்படுவதற்கான எந்த ஒரு அவசியமோ எந்த ஒரு காரணமும் அங்க வந்து காணப்படல. எந்த ஒரு காரணம் அவங்க வந்து எத்தனையோ குற்றங்கள், எத்தனையோ தூஷண வார்த்தைகள் அந்த இடத்துல சொல்லப்பட்டதான நேரத்திலையும் அந்த அந்த தூஷணங்களுக்கெல்லாம் இவர் வந்து ஆளானவரே கிடையாது. ஆனாலும் அவர்களுடைய அந்த சட்டத்தின்படி என்ன செஞ்சுட்டாங்க, இயேசுவை அந்த தண்டனைக்கு உட்படுத்தினாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் அவர் ஒரு குற்றமற்ற ஒரு ஆட்டுக்குட்டியாக அந்த இடத்துல நமக்காக பலியானார். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு பேர் நம்முடைய வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது இரண்டு நபர்களை நாம் பார்க்க முடியும். நீங்கள் வாசிக்க வேண்டாம். தாவி இந்த தாவீதை பற்றி முதல் ஆள் தாவீது. சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவே, என் ஆவியை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், ஏனென்றால் நீர் என்னை மீட்டுக் கொண்டிருக்கிறபடியினால் நான் என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா.
நாம் அவருடைய அவருடைய ஆவியை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது தாவீதுடைய வார்த்தையும் இதனுடைய வார்த்தையும் ஒன்று போல அல்ல. ஆனால் அவருடைய இந்த தாவீதுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ நிந்தைகள், அவமானங்கள் வந்த பொழுதும் அவன் ஆண்டவருடைய சார்பிலே மட்டும்தான் அவன் என்ன செஞ்சான்? சாய்ந்து நிற்கிறவனாய் காணப்பட்டான். ஆனால் அவன் மனிதர்களை நம்பல. அதே போலதான் இயேசு கிறிஸ்துவானவரும் இதே போலதான் காணப்பட்டார். அவரும் என்ன செய்யணும்னு சொன்னால், அவர் யாருடைய ஒரு ஒரு மனிதன் பட்சத்திலோ மனிதனிடத்திலோ அவருடைய வேதனையோ வியாகுலங்களை அவர் சொல்லுகிறவராக அல்ல. அதனால் தான் அவரால் சொல்ல முடிந்தது, பிதாவே என் ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இரண்டாவது நபர் ஸ்தேவான். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பதாவது வசனம் இவ்விதமாக சொல்லப்படுகிறது. ஸ்தேவான் கல்லெறியப்படுகிறதான நேரத்திலே அவன் என்ன செய்கிறான்? பிதாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையும் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இரண்டு நபர்களையும் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்னுடைய ஆவியை நான் உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்க வேண்டும் என்று சொன்னால், நான் மேலாக பார்த்ததான ஒரு பழுதற்ற பலியாக இல்லது ஒரு குற்ற நிவாரண பலியாக நாம் மற்றவிடத்தில் நாம் சுகந்த வாசனை வீசுகிறதான ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ரோமர் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அவருடைய ஒன்றாவது வசனத்தை மட்டும் வாசிங்க. ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணு.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
அப்படி இருக்க உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆ ஆ போதும். அவருடைய சரீரத்தை பலியாக நமக்கு ஒப்பு கொடுத்தது போல நாம் என்ன செய்யணும்? நம்முடைய சரீரத்தையும் அவர் அவருக்கென்று ஒரு ஜீவனுள்ள பலியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, நிந்தைகள் வந்தாலும் சரி, அவமானங்கள் வந்தாலும் சரி, நம்முடைய நாம் என்ன செய்ய மாட்டோம்? நிந்தைகள் வந்ததும் நான் சாக போறேன் இல்ல, நம்ம அப்படிப்பட்டதான ஒரு முடிவு நாம எடுக்கிறது இல்ல. ஆனால் நம்முடைய கடைசி அந்த அந்த நம்முடைய மரண பரியந்தமும் நாம் என்ன செய்யணும்? அந்த இடத்துல உண்மையாக மாத்திரம் நாம் அந்த கர்த்தருக்கென்று ஒரு ஜீவனுள்ள பலியாக நாம் வாழும் பொழுது மட்டுமே அந்த மர நம்முடைய மரணத்திலே அவருடைய நீதி விளங்கும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு வா ஒரு ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிறார். இரண்டாவதாக வாசிக்கலாம். எபேசியர் எழுதின நிருபம் அதனுடைய ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
கறைதிரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார்.
தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். இரண்டாவதாக பாவம் இல்லாமல் தம்மை ஒப்பு கொடுத்தார். பாவம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நாம் எத்தனையோ நேரத்துல நாம் முன்னாடி நாம் கேட்டோம், எல்லாமே நம்ம கேட்டதான வார்த்தை தான் இந்த இடத்துல நான் பேசுகிறேன். நாம் தாவீதை குறித்து அவ அதிகமாக ஜெனிபர் சொன்னார், பாவம் இல்லாமல் தாவீதுடைய வாழ்க்கையில பாவம் அவன் செய்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில என்ன சொன்னாச்சு?
இந்த பாவத்தை விட்டு அவன் உடனே எழுந்து விட்டான். அதனால அவனுடைய வாழ்க்கையில அந்த பாவம் அவன் அது திரும்பவும் திரும்ப அவனுடைய வாழ்க்கையில அது என்ன செய்யல, நெருங்க ஒட்டாதபடி அவனுடைய வாழ்க்கை அவன் பரிசுத்தமாக்கி கொண்டான். எது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்த ஜீவியத்தை நாம் கடைபிடிப்போமானால் ஒரு பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மால் என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்துல வாழ்ந்து அவருக்காக ஒரு ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுக்க முடியும். தீத்து எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை சுத்திகரிக்கும் படியாக தான் என்ன செஞ்சாராம் இயேசு அந்த சிலுவையிலே நமக்காக ரத்தத்தை சிந்தினாராம். நாம் எப்படி நம்மை சுத்திகரிக்கும்படி நம்முடைய நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எதற்காக நாம் சபைக்கு வருகிறோம்? அவருடைய நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அதை சீர்தூக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நான் எப்படி போகிறேன், என்னுடைய வாழ்க்கை சரியாக இருக்கிறதா என்பதை சரி செய்து கொள்வதற்கு மட்டுமே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வர வேண்டி இருக்கிறது. ஆனால் அது போலவே அந்த இடத்துல செய்ய சொல்லப்படுகிற வார்த்தைகளும் நம்மளை என்ன செய்யும்? ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்கும், நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருக்கும். அது போலதான் இந்த வார்த்தைகள் நம்மை சுத்திகரிக்கும்படியாக தான் நம்மை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தி அவருடைய பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை சுதந்திரமாக்கி கொள்வதற்காக மட்டும்தான் இந்த இயேசுவானவர் என்ன செய்தார்? நமக்காக நம்ம ஒரு பாவம் இல்லாததான ஒரு பலியாக நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கடைசியாக வாசிக்கலாம் யோவான் எழுதின சுவிசேஷம் அவருடைய பத்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு.
நான் என் நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார்.
யோவான் ஆ. ம். ஆ.
ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான்.
ஆ.
நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார்.
போதும். மூன்றாவதாக அவர் நமக்கு எப்படி நமக்காக ஒப்பு கொடுத்தார் என்றால் சொன்னால் பாதுகாப்பாய் தம்மை ஒப்பு கொடுத்தார். அவர் பாதுகாப்பாய் என்று சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வாழ்க்கை வந்து ஒரு ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கையாக காணப்பட்டது. ஆனால் கடைசியில அவரை வந்து எப்படி செஞ்சாங்க? ரொம்ப துன்புறுத்துறாங்க, அவரை காயப்படுத்துறாங்க, பலவிதமான பாடுகளுக்கு அவரை உட்படுத்தும் பொழுதும் அவர் அந்த இடத்துல வந்து கடைசியாக அவருடைய ஜீவனை ஒப்பு கொடுக்கும் பொழுது, பிதாவே என் ஆவியை என்ன செய்யுங்க, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒரு பாதுகாப்பான ஒரு வார்த்தை சொல்லி அந்த இடத்துல அவர் ஜீவனை விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த உலக பிரகாரமான அநேகருடைய வாழ்க்கை நீங்க எடுத்துட்டீங்கன்னா தெரியும், அவங்க வந்து அவருடைய மரணத்தின் போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேர் வந்து கை கால் போட்டு அடிப்பாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஐயோ அந்த அந்த அவன் என்ன தூக்கிட்டு போவாரா, அவன் என்னன்னா என்ன என்னை கொண்டு போவாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் இயேசுவானுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவர் அப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை வந்து அவருடைய வாயில் கூட என்ன செய்யல, வரல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஆவியை பிதாவே என்னுடைய ஆவியை உமது கரங்களிலே ஒப்பு ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் அவர் ஜீவனை விட்டார். அப்போ பிதாவுடைய கரத்துல அவருடைய ஆவியை வந்து என்ன செஞ்சுட்டாரு, முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டாரு. இனிமே யாருமே என்ன செய்ய முடியாது. அது அந்த யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டுல வாசிக்கிறோம். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாய் இருக்கிறார். என்னுடைய என்னுடைய பிதாவிடத்தில் நான் என்ன செஞ்சுட்டேன், என்னோட ஜீவன் நான் ஒப்பு கொடுத்துட்டேன். இனிமே யாருமே என்ன செய்ய முடியாது, அதை பறிக்கவோ அதை யாருமே கொண்டு போகவே முடியாது என்கிறதான ஒரு தைரியத்தோடு அவர் பத்திரமாக பாதுகாப்பாக அந்த பிதாவினிடத்தில் அவருடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து விட்டு பத்திரமாக கொடுத்து விட்டு அவருடைய ஜீவனை விடுகிறார். இப்படிப்பட்டதான இந்த இந்த காலை வேளையில இந்த மதிய நேரத்திலே ஆண்டவர் நம்மிடத்திலே விரும்புகிறதான ஒரு ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இரண்டு காரியங்களை நான் இதற்கு முன்பாக சொன்னேன். பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார், பாவம் இல்லாமல் தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார், பாதுகாப்பாக மூன்றாவதாக பாதுகாப்பாய் தம்மை கொடுத்து ஒப்பு கொடுத்திருக்கிறார். நாம் ஒரு பழுதற்ற பலியாக ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நாம் இந்த உலகத்திலே நாம் வாழ் செய்யும் பொழுது கண்டிப்பாகவே நம்மளால என்ன செய்ய முடியும், பாதுகாப்பாக நம்முடைய ஜீவனையும் ஆண்ட ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நம்முடைய ஜீவனை விட்டு விடுவதற்கு ஏதுவாக காணப்படும். ஆதலால் இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் நம்மை சுத்திகரித்து அவருடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாய் நம்மை மாற்றுவாராக என்று சொல்லி என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன்.